ஏய் அம்மா, இந்த பூரியை எப்பதான் சுட்டு முடிக்க போறனோ தெரியல. இனி அடுத்த நியூ இயர்ல இருந்து newyear அன்னைக்கு வெளியே ஏதாவது வாங்கிட்டாங்கன்னு சொல்லிடணும். டெய்லியும் நம்ம தானே சமைச்சிட்டு கிடக்குறோம். ஒரு நாள் ரெஸ்ட் கொடுத்தா என்னவா? ஐ ரசகுல்லா, எனக்கு ரசகுல்லானா ரொம்ப பிடிக்குமே. இந்த வாட்டி என்ன குலோப் ஜாமுன் பண்ணலையோ, ரசகுல்லாவா? சரி, ஒன்னு எடுத்து சாப்பிடுவோம். ஏ தீபி, முதல்ல அதை சாப்பிடாத, சாப்பிடவா. ஏம்மா, ஹாப்பி newyear உனக்கு. உனக்கும் ஹாப்பி newyear. இந்த வருஷத்துல இருந்தாச்சும் நல்ல பிள்ளையா இருக்க பழகிக்கோ. எம்மா என்ன ஏம்மா இப்படி பண்ற? இன்னைக்கு ஒரு நாள் நான் நல்லா கோவப்படக்கூடாதுன்னு நினைச்சிட்டே இருந்தேன் தெரியுமா? ஆ, தேவையில்லாம என்ன கோவப்பட வைக்காத பாத்துக்கோ. அம்மா, என்ன சமைச்சிட்டு இருக்க? நல்ல வாசனை தூக்குதே. பூரி தான் செஞ்சிருக்கேன், வா வந்து சாப்பிடு. பூரியா? வேற ஏதாவது செய்ய வேண்டியனா? newyear தானே, புதுசா ஏதாவது டிஷ் கத்துக்கிடலாம்ல. எப்ப பார்த்தாலும் பூரி, பொங்கல், இல்லனா தோசை, இட்லி, இதுதான் உனக்கு தெரியுமா? புதுசானா வேற என்ன மேடம் பண்ணணும் உனக்கு? ஒரு மேகி, நூடுல்ஸ் அந்த மாதிரி பண்ணலாம்ல, அழகா இருக்கும். எங்க ஸ்கூல்ல ஸ்நாக்ஸ்க்கெல்லாம் கொண்டு வருதுங்க தெரியுமா? பாஸ்தா மாதிரி நல்லா ஒயிட் சாஸ் எல்லாம் ஊத்தி அழகா இருக்கு, கிரீமியா இருக்கும் தெரியுமா? அது ஒரு வாட்டியாச்சும் நீ பண்ணி கொடுத்திருக்கியா? எப்ப பார்த்தாலும் உனக்கு தெரிஞ்சது இந்த பூரி மட்டும்தான். அதெல்லாம் நல்லாவே இருக்காது. பூரி, சன்னா மசாலா அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாதான் டேஸ்டா இருக்கும். இந்த காலத்து பிள்ளைங்க என்னடி சாப்பிடுறீங்க? பீஸா, பர்கர், கிரில் சிக்கன்னுட்டு நல்லாவா இருக்கு? எம்மா, உங்க காலத்துல சாப்பிட்ட மாதிரி எங்களை சாப்பிட சொல்லாத சரியா? சரி, எனக்கு ரொம்ப பசிக்குது, பூரியை வச்சுட்டா வேற என்ன செய்யறதா? இந்தா ஒரு பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடுடி. எனக்கெல்லாம் நின்னுட்டே சாப்பிட்டாதான் நல்லா இறங்கும். எம்மா, இது என்ன பண்ணி வச்சிருக்க? இடி, அது உருளைக்கிழங்கு மசாலா, இன்னொன்னு சின்ன மசாலா, கேசரி இருக்கு. மூணையும் சேர்த்து சாப்பிடு, நல்லா இருக்கும். ஆமா, எங்களுக்கு எதுவும் தெரியாது பாரு. யாராச்சும் இந்த மூணையும் சேர்த்து சாப்பிடுவாங்களா? எம்மா, உனக்கு ஒண்ணுமே தெரியல பாத்துக்கோ. ஆமாடி, எனக்கு ஒண்ணும் தெரியாது, உனக்கு எல்லாம் தெரியும். ஏண்டி, newyear அன்னைக்கு மாடி காலையில வந்துட்டு என்கிட்ட வம்பு இழுத்துட்டு இருப்ப? ஒழுங்கா ஒரு பக்கத்துல உட்காந்து திங்கிறது கிடையாது. ஆமா, நீ நியூ இயர்ல இருந்து நல்ல மம்மியா இருப்பியேன்னு பார்த்தோம்னா நீ எப்பவுமே அப்படிதான் இருப்ப போலயா. அடி எம்மா, இன்னைக்கு நீ என்ன அடிக்க முடியாது. ஏன் சொல்லு? ஏண்டி? ஏன்னா இன்னைக்கு newyear ஆச்சா, இன்னைக்கு நீ அடிச்சேன்னு வச்சுக்கோ, நான் அதை ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு சொல்லி சொல்லி காட்டிட்டே இருப்பேன், என்ன அடிச்சில்ல என்ன அடிச்சில்லன்ட்டு. இன்னைக்கு ஒரு நாள் அடிச்சா அது ஒரு வருஷத்துக்கு கணக்காயிடும். முதல்ல தின்னு, ரொம்ப பேசாத. எப்ப பார்த்தாலும் முறைச்சிட்டே இரு சரியா? அம்மா, எனக்கு இளையவள எங்க ஆளே காணோம். கொஞ்சமாச்சும் அவளுக்கு newyear எனக்கு விஷ் பண்ணணும்னு எண்ணம் இருக்கா? கூட பிறந்த அக்காவாச்சா, ஒரு newyear விஷாவது பண்ணுவோம், இனிமே சண்டை போடாம இருப்பான்னு சொல்லணும்னு அவளுக்கு எண்ணமே இல்ல பாத்தியா? என்ன பிள்ளைய நீ வளர்த்து விட்டுருக்கியோ தெரியல. தீபி, என்கிட்ட கொட்டு வாங்க போற. ஒழுங்கு மரியாதையை உட்கார்ந்து தின்னு, தேவையில்லாம சண்டை இழுத்துட்டு இருக்க கூடாது. காலையிலே எதுல நிக்கன்னு தெரியுதுல? ஆமா, ஆவுன்னு ஏதாவது சொல்லிடுவியா? உன்கிட்ட ஒரு கிண்டல் கூட எதுவுமே சொல்ல முடியல. சொல்லாத. அம்மா, என்னதுமா சாப்பாடு? நான் வந்தாச்சு, தீனி பண்டாரம். எட்டி கையில என்ன வச்சிருக்கேன்னு தெரியுதுல, அடி நொறுக்கி எடுத்துருவேன் அவகிட்ட ஏதாவது வம்பிழுத்துட்டு இருந்தீனா. கண்மணி, பூரி தரவா? சுட சுட இருக்கு. பூரியா? எனக்கு ரொம்ப பிடிக்குமா, சீக்கிரம் தா. அதானே பார்த்தேன், நீ அவளுக்கு பிடிச்சதானே செஞ்சிருப்ப, எனக்கு பிடிச்சது என்னைக்காச்சும் செஞ்சு தந்திருக்கியா? இடி, அவளுக்கு பிடிச்சது ஒண்ணு, உனக்கு பிடிச்சது ஒண்ணு தானடி செஞ்சிருக்க. உனக்கு பிடிச்ச ரசகுல்லா செஞ்சிருக்கேன்ல, அவளுக்கு பூமாரிக்கெல்லாம் குலாப் ஜாமுன் தான் பிடிக்கும். உனக்கு பிடிச்சது தானே ரசகுல்லா செஞ்சிருக்க. அப்புறம் என்ன, அவளுக்கு பிடிச்ச பூரி செஞ்சா உனக்கு என்னவா? அப்ப நீ முதல்ல என்கிட்ட எதுக்கு சொல்லலையா அவளுக்கு பிடிச்ச பூரி செஞ்சிருக்கேன்ட்டு? ஒரு வார்த்தை கூட நீ என்கிட்ட சொல்லவே கிடையாது. தீபி, என்கிட்ட அடி வாங்கிறாத, newyear அதுமா சேட்டை பண்ணாம ஒழுங்கா உட்கார்ந்து சாப்பிடு, இல்லனா உள்ள போ. அம்மா எனக்கு பசிக்குதுமா, சீக்கிரம் சாப்பாடு தரியா? நல்லா கொட்டிக்கோ, கொட்டுறதுக்கு தானே வந்திருக்கேங்க. தீபி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருந்தா உன் மண்டையில தான் கொட்டுவோம் பாத்துக்கோ. எம்மா பாத்தில, கூட பிறந்த அக்கான்ட்ட அவ கொஞ்சமாச்சும் எனக்கு மரியாதை தர்றாளான்ட்டு எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் என்கிட்ட பேசிட்டே இருக்கா. அதுக்கு நீ அக்கா மாதிரி நடந்துக்கிடணும். இடி இந்தா, ஒழுங்கா சாப்பிடு. எம்மா எனக்கு மூணு பூரிலாம் வேணாம், ரெண்டு போதும். இடி தின்னடி, கொஞ்சமாச்சும் பாரு. யார் மாதிரி? தீபி மாதிரியா? எம்மா இடி ரெண்டும் ரெண்டா அப்ப சேட்டை பண்ணிக்கிட்டே நிக்காதீங்க, ஒழுங்கா உட்கார்ந்து சாப்பிடுங்க ஒரு இடத்துல. சித்தி happy new year. Happy new year Poomari. சித்தி, இந்த வருஷம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னுட்டு ஏதாவது ரெசல்யூஷன் ஏதாவது எடுத்திருக்கீங்களா? ஆமா எடுத்திருக்கேன். நீ என்ன எடுத்திருக்க? நான் என்ன எடுத்திருக்கேன் தெரியுமா? இனிமே யாரு கூடயுமே சண்டையே போடக்கூடாது, எல்லாரு கூடயும் நல்லா ஃப்ரெண்டா இருக்கணும்னு நினைச்சிருக்கேன். எப்பவுமே நீ அப்படிதானடா இருப்ப, இப்போ என்ன புதுசா? ஆஹா இல்ல சித்தி, நான் போன வருஷம் நிறைய பேர் கூட சண்டைலாம் போட்டிருக்கேன் தெரியுமா? தீபி கூட கூட சண்டை போட்டிருக்கேன். இனிமே யார் என்ன சொன்னாலும் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு அமைதியா இருக்கணும்னு நினைச்சிருக்கேன். பரவாயில்லையே, படிப்பு ஏற ஏற புத்தியெல்லாம் நல்லா ஏறுதே. தீபிக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுக்க வேண்டியன. தீபி ஹாப்பி newyear. உனக்கும் ஹாப்பி newyear. தீபி நீ என்ன எடுத்திருக்க? நான் என்ன எடுத்திருக்கேன் தெரியுமா? அடுத்த வருஷம் நான் வந்து நல்லா சாப்பிடாத ஐட்டம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கி சாப்பிடணும்னு நினைச்சிருக்கேன். அவ அவ என்ன சொல்லிட்டு இருக்கா, இது என்ன சொல்லிட்டு இருக்குன்னு பாரு. திங்கிறதாடி முக்கியம். அடுத்த வருஷத்துல இருந்து நல்லா படிப்பேன், நல்ல மார்க் எடுப்பேன், அப்படி இல்லாடி எடுக்கணும். எம்மா அதெல்லாம் எனக்கு வராதுமா, எனக்கு என்ன வருதோ அதை தானே எடுக்க முடியும். பூமாரிக்கு படிப்பு வரும், அதனால அவ படிப்பை பத்தி எடுத்திருக்கா. எனக்கு சாப்பிட தான் வரும், அதனால நான் சாப்பிடறத பத்தி தானே எடுக்க முடியும். ஆமா ஆமா, ரொம்ப முக்கியம். பூமாரி அக்கா ஹாப்பி newyear. எம்மா பாத்தியா அவள ஒரு வாட்டியாச்சும் எனக்கு சொன்னாளா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பூமாரிக்கு சொல்ற பாரு. லூசே, காலையில நான் வந்தேன் தெரியுமா ஒரு ரூமுக்கு, நீ நல்லா தூங்கிட்டு இருந்த, அதான் உனக்கு சொல்லல. அப்படியா? ஆமா, உனக்கு தான் முதல்ல சொல்லணும்னு நினைச்சேன், அப்புறம் எனக்கு மறந்துடுச்சு. ஓ அப்படியா? ஆமா, என்னதான் இருந்தாலும் நீ என் கூட பிறந்த அக்கால, உனக்கு முதல்ல சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. இந்த வருஷத்துல இருந்து நான் உன் கூட எந்த சண்டையுமே போட மாட்டேன். நீ எனக்கு ஒரு நல்ல அக்காவா இருப்பியா? அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏம்மா இவள பாரு. அதானே பார்த்தேன், ரெண்டு என்னைக்கு நல்லா அக்கா தங்கச்சியா இருக்க போறீங்க. ஏட்டி ஒழுங்கா சாப்பிடுங்க. பூமாரி நீ சாப்பிடுறியா? பூரி வச்சு தரவா? உனக்கு பிடிச்ச பூரி. சித்தி பூரியா செஞ்சிருக்கீங்க? ஆமா, பூரி, கிழங்கு, அப்புறம் சென்னா, கேசரி எல்லாம் செஞ்சிருக்கேன். சரி கொடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. இந்தா, நல்லா வயிறு நிறைய சாப்பிடு. இன்னும் பூரி வேணான்னு காலு, சரியா? ஐயோ சித்தி, என் வயிறு என்ன டயரா இதுக்கு மேல சாப்பிடுறதுக்கு? அதானே தீபிகா மாதிரி. பொன்மணி, சும்மா கிண்டல் தானே பண்ண, இப்ப தானே சொன்னேன் என்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்ட்டு. அமைதியா இருந்துரு, தேவையில்லாம newyear அதுமா என்கிட்ட கொட்டு வாங்கிறாத. அப்புறம் இந்த ஒரு வருஷத்துக்கும் நல்லா வலிச்சுக்கிட்டே இருக்கும் தலை. இவ திருந்தவே மாட்டாப்பா. அஞ்சலி சித்தி, ஹாப்பி newyear. ஃபர்ஸ்ட் என்னோட அக்காக்கு தான். அஞ்சலி, ஹாப்பி newyear. அச்சோ சாரி பூமாரி, ஆனா நான் எல்லாருக்கும் சொல்லிட்டேனே பிள்ளைங்களுக்கு. அதான் அக்காக்கு தங்கச்சி மேல இருக்க பாசமும் தங்கச்சிக்கு அக்கா மேல இருக்க பாசத்துக்கும் வித்தியாசம். ஆமா ஆமா, ரொம்ப பாசம் வச்சிருவாங்க இந்த தங்கச்சி மார்கள்லாம். ஹம். என்னாச்சு தீபிக்கு? எனக்கு என்ன, எனக்கெல்லாம் ஒண்ணு இல்லையா? சித்தி happy new year. Happy new year Poomari, happy new year Kanmani, happy new year. சித்தி உங்களுக்கும் ஹாப்பி newyear. ஆ பூமாரி சித்தி, இந்த வருஷத்துல இருந்து நீங்க என்ன பண்ணணும்னு நினைச்சிருக்கீங்க? சொல்லுங்க சொல்லுங்க. நானா நான் என்ன பண்ணணும்னு நினைச்சிருக்கேன்? ம், இந்த வருஷத்துல இருந்து நல்லா ஒர்க் அவுட் பண்ணி நல்லா ஸ்லிம்மா இருக்கணும்னு நினைச்சிருக்கேன். ஏய், என்னப்பா எல்லாரும் சிரிக்கிறீங்க? இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சோம், அதான் சிரிப்பா வந்துட்டு. ஏ பூமாரி வாலு, நீயும் சேர்ந்து கிண்டல் பண்றீல்ல சித்திய? சும்மா சொன்னேன் சித்தி. சரி, என்கிட்ட எல்லாரும் கேட்டீங்கல்ல, அஞ்சலி கிட்ட யாராவது கேட்டீங்களா? அஞ்சலி கிட்ட கேளுங்க. ஆமால்ல, அஞ்சலி சித்தி நீங்க சொல்லுங்க. ம், நான் என்ன நினைச்சிருக்கேன் தெரியுமா? பூமாரி ரொம்ப நாளா ஒரு ஜுவல்லரி ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டுட்டே இருந்தா, அதை நாளைக்கு போய் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிருக்கேன். ஏய் அஞ்சலி, ஏ லூசு, எதுக்கு அழுவுற இப்போ? சித்தி அழாதீங்க. சித்தி எதுக்கு இப்போ அழுவுறீங்களா? நெக்லஸ் கிடைக்க போகுதுன்னா வேணா ஒண்ணு பண்றீங்களா? உங்களுக்கு வேணா அந்த நெக்லஸ் அப்படியே ஆட்ட கொடுத்துருங்க, சரியா? ஏடி அடி வாங்க போற நீ. சித்தி அழுதுட்டு இருக்காங்கல்ல, அதான் சொன்னேன் சும்மா சிரிப்பாங்கன்ட்டு. ஏ அஞ்சலி, நான் உனக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சது கூட இல்ல, ஆனா நீ எனக்கு நகலாம் எடுத்து கொடுக்கணும்னு நினைச்சிருக்க பாத்தியா இந்த வருஷத்துல. எனக்கு எப்படி அது தோணாம போச்சு? இதுதான் அக்காக்கு தங்கச்சி மேல இருக்க பாசத்துக்கும் தங்கச்சிக்கு அக்கா மேல இருக்க பாசத்துக்கும் வித்தியாசம். எப்பவுமே அக்காக்கு தான் தங்கச்சி மேல நல்லா பாசம் இருக்கும், தங்கச்சிக்கு அக்கா மேல கொஞ்சம் தான் பாசம் இருக்கும். ஆமா ஆமா, எங்க அம்மா இவ்வளவு நேரம் எவ்வளவோ பேசிட்டே இருந்தாங்க, எல்லாமே தப்பு தான். இப்ப சொன்னாங்கல்ல அதான் கரெக்ட். ஆமா ஆமா, என்ன அக்காக்கு தங்கச்சி மேல நல்லா பாசம் இருக்கதான் செய்யும், ஆனா உனக்கு மட்டும் பாசமே கிடையாது. நீ எப்ப பார்த்தாலும் என்ன கொட்டிட்டே தான் இருப்ப. இது அதுவும் ஒரு பாசம் தான், பாசத்துல தானே கொட்டுற. நல்ல கதையா இருக்க. நாங்க மட்டும் பாசத்துல உனக்கு சாக்லேட் பிஸ்கட்டா தரணுமா, நீ மட்டும் பாசத்துக்கு எந்த மடியில கொட்டுவியோ? சரி சரி, நம்ம சண்டையெல்லாம் விட்டுட்டு எல்லாருக்கும் ஹாப்பி newyear சொல்லுவாங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Happy new year. இந்த வருஷம் நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அத்தனையும் நடக்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.